எல்லோரும் இருங்க ஜாலியா. நீங்க பார்த்துட்டு இருக்க V1 MEDIA.
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் கல்யாணம் உடனே விவாகரத்து பண்ணிடுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? லவ் மேரேஜால் தான் அதிக விவாகரத்தாகுதுன்னு நானும், அரேஞ்ச் மேரேஜால் தான் அதிக விவாகரத்தாகுதுன்னு எதிரணி தலைவர் விஸ்வாவும் சின்ன கலந்துரையாடல் பண்ணுறோம். எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்ப இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் மேரேஜ் தான் கரெக்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா பக்கத்து வீட்டு பையன் ரவி அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணான், இன்னைக்கு நல்லா இருக்கிறான். அதுவே பக்கத்து வீட்டு பையன் கோபாலு லவ் மேரேஜை பண்ணான், ஆனா வந்து தனித்தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன சொல்றீங்க?
ஏங்க உங்கள் பக்கத்து வீட்டில் லவ் பண்ணி பிரிஞ்சதெல்லாம் சொல்லாதீங்க. இன்றைக்கும் சொல்கிறேன், அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வேறு வழியே இல்லாமல் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பிடிச்சும் பிடிக்காம வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மானங்கட்ட பொழப்பு எதுக்குங்க?
எதுங்க மானங்கட்ட பொழப்பு? 4 பேருக்கு முன்னாடி திருட்டுத்தனமா தாலி கட்டிட்டு கல்யாணங்கிறானுங்க. இதுவாங்க கல்யாணம்? ஆனா அரேஞ்ச் மேரேஜ்ல சொந்த பந்தெல்லாம் வர வச்சு பந்தக்கால் நட்டு பத்திரிக்கை அடிச்சு அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து தமிழர் முறைப்படி கல்யாணம் பண்றேங்க.
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
அதுவே லவ் மேரேஜ்ல ஃபர்ஸ்ட் ஆயுங்கிறான், அடுத்து ஒரு வருஷம் கழிச்சு கையில குழந்தைய கொடுத்துட்டு பாய்ங்கிறான்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
இதாங்க மானங்கட்ட பொழப்பு.
இப்போ இந்த அரேஞ்ச் மேரேஜில் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு தேவையானதை நீங்கள் வரதட்சணைங்கிற பேரில் வாங்குறீங்க. ஆனால் அப்பயுமே அந்த வரதட்சணை பத்தல பத்தலைன்னு சொல்லி அந்த பொண்ணை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறீங்க.
என்ன கொடுமை சரவணன்.
இப்போ சமீபமாக நீங்கள் டிவியில் நியூஸ் பேப்பரில் பார்க்கல, திருப்பூரில் 300 பவுன் நகையை போட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் அந்த பொண்ணை ரொம்ப டார்ச்சர் பண்ணதுனால அந்த பொண்ணு மன அழுத்தத்தில் அந்த பொண்ணு இறந்துட்டாங்க. இது வந்து அரேஞ்ச் மேரேஜ் தாங்க. ஆனால் லவ் மேரேஜில் அப்படி இல்லைங்க. பொண்ணுக்கும் பையனுக்கும் பிடிச்சதுன்னா உடனே கல்யாணம் பண்ணிக்கலாம்.
மத்தியானம் நியூஸ்ல இது வரட்டும், அப்புறம் பாருங்க. நீங்க மத்த பேப்பர்லாம் ஃபோன் பண்ணுங்க.
லவ் மேரேஜில் பார்த்தீங்கன்னா ஜாதி, மதம், இனம், மொழி எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் அரேஞ்ச் மேரேஜில் எல்லாத்தையுமே பார்க்குறீங்க. இதுதாங்க மானங்கட்ட பொழப்பு.
எதுக்குங்க வரதட்சணை வாங்குறாங்க? அவங்க பொண்ணு சந்தோஷமா இருக்கிறதாங்க வரதட்சணை வாங்குறாங்க.
நாட்டுல எவனுக்குமே விவரம் பத்தலடா.
இதே லவ் மேரேஜ்ல நாளைக்கே ஒரு பிரச்சனை வரட்டுங்க, அந்த 4 பேரா வந்து நிக்க போறாங்க. நாளைக்கே ஒரு கோர்ட்டு கேஸ்னா அந்த 4 பேர் தெரிச்சு ஓடிடுவாங்க.
யார் சாமி இவன்?
இதே அரேஞ்ச் மேரேஜ்ல மாமன் மச்சான் எல்லாரும் வந்து நிப்பாங்க. சொல்லப்போனா ஒரு ஊரே வந்து நிக்குங்க.
என்னது பிரச்சனைனா ஊரே வருமா? உங்களுக்கு ஒரு பிரச்சனை எமர்ஜென்சின்னு 10,000 ரூபா உங்கள் சொந்தக்காரர் கேளுங்க, ஒருத்தன் கூட வரமாட்டான்.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
இதே லவ் மேரேஜில் அப்படி இல்லைங்க. அந்த 4 பேர் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நீங்கள் ஏதாவது ஹெல்ப் கேட்டிங்கன்னா உசுரே கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாடோடிகள் படத்தில் விஜய் வசந்துக்கு கால் போயிடுது, பரணிக்கு காது போயிடுது, நம்ம சசிகுமார் கண்ணு போயிடுது. இப்படியெல்லாம் உசுரை கொடுத்து உதவி பண்ணுறாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இதுதாங்க love meriage.
இப்படிதாங்க சினிமா படத்தை பார்த்துட்டு நானும் லவ் பண்ண லவ் பண்ண சுத்திட்டு இருக்காங்க. நாடக படத்துல என்னாச்சு கிளைமேக்ஸ்? ஆசை 60 நாளும் மோகம் 30 நாளும் காதலே புட்டுவிட்டு போச்சுங்க. அதே பத்தவங்க வந்தா சும்மா விட்டுருவாங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ்லேயும் பிரச்சனை இருக்கும், அரேஞ்ச் மேரேஜ்லேயும் பிரச்சனை இருக்கும். இதுலேருந்து நாங்கள் சொல்கிறது என்னென்னா, கல்யாணம் பண்ணிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அன்பாக அரவணைப்பாக நடந்துக்கிட்டா அவங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நாங்களும் சந்தோஷமாக இருப்போம்.